முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். அன்பர்கள் அனைவருக்கும் வீட்டில் அனை எல்லோரும் எல்லா நாட்களிலும் ஜோதிடம் பார்ப்பதோ ஜாதகம் பார்ப்பதோ கிடையாது. பிரச்சனைகள் வரும்போது மட்டும்தான் ஜாதகம் பார்ப்பதோ அல்லது பிரசனம் பார்ப்பது, குறி கேட்பது போன்ற விஷயங்களில் பொதுவாக அனைவருக்கும் ஆர்வம் ஏற்படும். இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சுபகாரியங்களுக்காக நல்ல நாள் பார்ப்பது, நல்ல நேரம் குறிப்பது, இல்லை ஒன்றும் இல்லை ஒரு பேங்குக்கு போகிறோம், இல்லை ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல நேரம் பார்க்கறது, இப்படி போன்ற விஷயங்கள்லாம் எல்லோரும் யோசிக்கிறாங்க. அது சில பேர் என்ன செய்வாங்கன்னா, கேலண்டர் இருக்கிற கௌரி நேரம் பார்த்து போவாங்க. கேலண்டரே சில சமயம் நல்ல நேரம்னு போட்டிருக்கும். இல்லை பக்கத்தில் யாராவது தெரிஞ்ச ஜோசியர் இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு போவாங்க. இருந்தாலும் ஜோதிடம் தெரியாவிட்டாலும் பஞ்சாங்கத்தை படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா அன்பர்களுக்கும் இதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதற்கான ஒரு திட்டங்களும் இருக்கிறது, விரைவில் அதை அறிவிப்போம். ஆனால் பஞ்சாங்கம் ஜோதிடம் தெரியுதோ இல்லையோ பஞ்சாங்கம் தெரியணும், பஞ்சாங்கம் வாசிக்க தெரியணும், பஞ்சாங்கம் தினமும் வாசிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தினமும் நவநாயகர்களை வணங்கி வாரத்தை, அதாவது கிழமையை சொன்னீங்கன்னா உங்கள் ஆயுள் வளரும். திதியை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுடைய செல்வம் கிடைக்கும். நட்சத்திரத்தை டெய்லி உச்சரிக்கிறனால உங்களுக்கு ஏற்பட்ட பாவங்கள் விலகும். யோகத்தை கூறுவதனால வியாதிகள் குணமாகும். கர்ணத்தை கூறுவதால் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் தினமும் பிரம்ம முகூர்த்தம் அல்லது அதிகாலை பொழுதில் பஞ்சாங்கம் படிப்பது அல்லது வாசிப்பது இத்தனை நன்மைகளை கொடுக்கும் என்பது பரிபூர்ணமான உண்மை. ஐயா அதுவும் முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பதிவை காலையில் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு என் அப்பன் செந்தூர்முருகன் எல்லா நன்மைகளையும் அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் ஆறாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடம். சமநோக்கு நாள். வாரசூலை மேற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் வெல்லம். யோகம் அமிர்த யோகம்.
ராகு காலம் பகல் பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. சுப வேளைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. நட்சத்திரம் ரேவதி இரவு ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை, பின் அஸ்வினி. சந்திராஷ்டமம் பூரம் இரவு ஒம்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை, பின் உத்திரம். நித்திய யோகம் சோபனம் இரவு பதினோரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை, பின் அதிகண்டம். தேய்பிறை திதி நவமி காலை ஒம்பது மணி நாற்பத்தொம்போது நிமிடம் வரை, பின் தசமி. கரணம் கரசை காலை ஒம்பது மணி நாற்பத்தி மணி நாற்பத்தொம்போது நிமிடம் வரை, பின் வனிசை இரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின் பத்திரை. இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: திருவிடைமருதூர் ஸ்ரீ பிரத்யங்க குசாம்பிகா வாகனத்தில் புறப்பாடு, திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமாள் கிளி வாகனத்தில் சேவை, சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் வாகனத்தில் புறப்பாடு, திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் கோயில் சுந்தரவல்லி தாயார் வாகனத்தில் புறப்பாடு. இன்று செய்யக்கூடிய வேலைகள்: கல்வி சார்ந்த பணிகளை மேற்கொள்ளலாம், தெய்வ வழிபாடு செய்யலாம், மந்திரம் படிக்கலாம், அபிஷேகம் செய்வதற்கும் புதிய ஆபரணங்கள் அணிவதற்கும் புதிய தொழிலில் தொடங்குவதற்கும் சுபகாரியங்கள் பேசுவதற்கும் உகந்த நாள். ஜாதகம் எழுத, ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம், முகூர்த்தம் போன்ற இணையவழி ஜோதிட சேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீ விசாக ஜோதிடம், சிவகுருநாதன், ஒம்பது நாலு நாலு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஒம்பது ஏழு எட்டு மூணு. நன்றி, வணக்கம்.